ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நமக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேலை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் செவிலியர், நர்ஸு, ஆலோசகர், counsellor, lab technician, radiographer, audiologist, so இந்த மாதிரி பல்வேறு பதவிகளுக்கு அவங்க வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன தகுதி கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸ்டாஃப் நர்ஸு மொத்தம் ஆறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து degree in nursing or D G N M, so இதான் இவங்களுக்கான த தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதவிக்கு மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரம். அடுத்து லேப் டெக்னீஷியன் மொத்தம் பத்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து D M L T from recognised university. So D M L T பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதிமூணாயிரம். அடுத்து ஏஎன்எம் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி வந்து certi certified auxiliary nurse midwife A N M course from a recognised institute. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினாலாயிரம். அடுத்து கவுன்சிலர், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. இவங்க வந்து மாஸ்டர் அல்லது bachelor degree in social work, public administration, psychology, sociology. So இந்த பாடப்பிரிவில் மாஸ்டர் அல்லது பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கலாம். மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து ரேடியோகிராஃபர், இவங்க வந்து பிஎஸ்சி அல்லது டிப்ளமோ இன் ரேடியோகிராஃபர் அந்த கோர்ஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி முந்நூறு. அடுத்த பதவி ஆடியாலஜிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. Bachelor degree in audiology and speech language pathology, B Sc speech and hearing from R C I recognised institute. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் இருபதாயிரம். ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான தற்காலிகமான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கு நம்ம வந்து சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், ஒரு அண்டர்டேக்கிங் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி. ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறது வந்து இந்த வேலைவாய்ப்பானது நீலகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இணை இயக்குநர் சுகாதார பணிகள், மாவட்ட சுகாதார அலுவலகம். ஸோ இந்த அலுவலகத்தில் தான் உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் எல்லாமே காலியாக இருக்குது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள்ள அப்ளிகேஷன்ஸை நம்ம வந்து சென்ட் பண்ணணும். ஸோ இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், முப்பத்தெட்டு ஜெயில் ஹில் ரோட், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், நீலகிரி மாவட்டம். ஸோ இந்த முகவரி தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை வந்து அனுப்பணும்.
விண்ணப்பங்களை வந்து நம்ம நேரில் அல்லது விரைவு தபால் மூலமாக அல்லது மின்னஞ்சல் மூலமாக நம்ம வந்து அப்ளிகேஷன் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட பதவிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. பணியிடங்கள் நிரப்ப இன சுழற்சி முறையும் பின்பற்றப்படும். ஸோ வந்து அந்த இன சுழற்சி முறை அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த மா நீலகிரி மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நோட்டிஃபிகேஷன் மற்றும் இந்த அதிகாரப்பூர்வ அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, ஸோ எப்படி நம்ம அப்ளை பண்ணணுன்றதுக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து கடைசி தேதிக்கு முன்னால், அந்த பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதிக்கு முன்னால் அப்ளிகேஷன்ஸ் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இதுதான் இந்த வேலையை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.